நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய உங்கள் யூஜி வலையொலியில் நம்ம தொடர்ந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் நம்ம கடைசியாக செருத்துணை நாயனாரை பற்றி பார்த்தோம். அந்த காணொலி இது வரைக்கும் பார்க்காதவங்க தவறாமல் அந்த காணொலியை பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு நாயன்மார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்புலி நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனார் தான். இந்த நாயனார் பார்த்தீங்கன்னா ஒரு வேளாளர் மரபில் பிறக்கிறாரு. ஒரு வீரமிகு படைத்தளபதியாக வந்து இருந்தவர் தான் இந்த கோட்புலி நாயனார். அவருடைய வரலாற்றை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் உங்கள் யூஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு காணொலியிலையும் நம்ம இந்த நாயன்மார்களை பற்றி பேசும்பொழுது நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான நாயர்கள் நாயன்மார்கள் வந்து சோழ நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த வகையில் இந்த கோட்புலி நாயனார் கூட பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் தான் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. நாட்டியத்தான்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இவர் பிறக்கிறாரு. அங்கே ஒரு வீர வேளாளர் மரபில் இவர் பிறக்கிறாரு. அந்த வேளாளர் மரபில் பிறந்து போர் குணங்களெல்லாம் இவர்கிட்ட நல்லா இருக்கிறங்காட்டி போர் திறமைகளை வளர்த்துக்கிட்டு சோழ அரசனுடைய ஒரு படைக்கு வந்து தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து முன்னேறாரு இந்த கோட்புலி நாயனார். புலி போன்று ஒரு ஆக்ரோஷ குணம் இருக்கிறதால தான் இவருக்கு கோட்புலி நாயனார் அப்படின்னு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கோட்புலி நாயனார் அப்படிங்கிறது அவருடைய இளமை கால பெயராக இருக்காது, ஒரு சிறப்பு பெயராக இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய திருத்தொண்டு தொகை பாடலில் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அப்படி ஒரு சிறப்பை பெற்றவர் தான் இந்த கோட்புலி நாயனார். அப்படி ஒரு புலிப்போட ஒரு குணமுள்ள இந்த கோட்புலி நாயனார் வந்துட்டு இறைவனுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஒரு வாழ்நாள் கனவாகவே வந்து அவர் வச்சுட்டு வருவார். அதனால் என்ன பண்ணுவாருன்னா, மன்னனுக்கும் இவருக்கும் நல்ல ஒரு நெ நெருக்கமான ஒரு சூழல் தான் எப்பவுமே இருக்கும். ஒவ்வொரு போர்லேயும் மன்னனுக்கு வந்து வெற்றி தேடி கொடுக்கறதால மன்னன் ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய வெகுமதிகள் வந்து கொடுப்பாரு. அப்படி கிடைக்கக்கூடிய எல்லா வெகுமதியுமே வந்து அவர் தனக்குன்னு வச்சுக்காம இறைவனுக்கு வந்து ஒரு பரிசாக வந்து தரணும், இறைவனுக்காக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெல்மணிகளை வாங்கி தனியாக வந்து அவர் சேமித்து வச்சுட்டு வருவார். அப்படி வந்து இறைவனுக்காக தனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பணங்களையும் நெல்மணிகளாக வாங்கி குவிச்சிட்டு வர்றாரு. இப்போ அவர் எதுக்கு பண்ணுறாரு, ஏன் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இவர் அது இறைவனுக்காக தான் வாங்கி வைக்கிறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா, ஒரு முறை வந்து போர் வந்துடும். அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய தாய் தந்தையரை அழைச்சி வந்து சொல்லிட்டு போவார், இந்த மாதிரி இந்த நெல்மணிகள் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து நீங்கள் யாருக்குமே கொடுத்துடக்கூடாது, இது இறைவனுக்காக வந்து வாங்கி வைக்கப்பட்ட நெல்மணிகள், எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது யாருக்கும் தந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோழ அரசனுக்காக அந்த போரில் கலந்துக்கிறதுக்கு இவர் போயிடுறாரு. அப்படி போயிட்டு இவர் திரும்பி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நெல்மணிகள்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த போருக்கு போன காலத்தில் பஞ்சம் அந்த நாட்டில் வந்துடுது, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த நெல்மணிகளெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்க எடுத்து கொடுத்துருவாங்க.
அப்போ இவங்க சொந்தக்காரங்களெல்லாம் இந்த வேலையை பண்ணதுன்னே இவருக்கு கோட்புலி நாயனாருக்கு வந்து கோபம் வந்துடும். இப்படி ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு போயும் கூட வந்து இறைவனுக்காக வச்சிருந்த நெல்மணிகள்லாம் வந்து இவங்க உபயோகப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிற கோபத்தில் தங்களுடைய தாய் தந்தையர் உறவினர் அத்தனை பேர்த்தையுமே வர சொல்லுவார். அப்படி வந்து அவர் அழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நிற்கும் பொழுது அத்தனை பேர்த்தையும் ஒரு சுற்றுவட்டம் போட்டு தன்னுடைய வாளால் வெட்டி வீசிடுறாரு. அதில் ஒரே ஒரு சின்ன ஆண் குழந்தை மட்டும் தப்பிச்சிருது. அப்போ ஒரு காவலர் வந்து, ஐயா இந்த பையனாச்சும் விட்டுடலாம், ரொம்ப சின்ன பையன், இந்த பையனுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது கோட்புலி நாயனாருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த பையன் ஒன்றும் பண்ணியிருந்தாட்டியும் பரவாயில்ல, அந்த பாப்பா அந்த பாவத்தை பண்ணவங்களுடைய பாலை குடிச்சு வளர்ந்துருப்பானல்ல, அதனால் இவனையும் வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடைவாளை எடுத்து அந்த சிறுவனை வெட்டுறதுக்காக முற்படுவார். உடனே இறைவன் வந்து அவர் முன்னாடி தோன்றி இறந்த அத்தனை பேர்த்தையுமே வந்து உயிர்ப்பிக்க வைப்பார். அவர் சொல்லுவார், இது எல்லாமே நல்ல காரியத்துக்காக தான் வந்து நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, அதனால் இதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோட்புலி நாயனாரையும் மற்ற அத்தனை பேர்த்தையும் வந்து ஆசீர்வதிப்பார். இப்படி தான் வந்து இந்த வரலாறு வந்து கோட்புலி நாயனார் பற்றி அமைஞ்சிருக்குது. இந்த கோட்புலி நாயனாருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமே ஆடி மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் வருது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய இந்த கோட்புலி நாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு நாயனார் பற்றியான தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.